அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு சாது மிரண்டால் அக்டோபர் 15ஆம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறாருங்க குரு பகவான். இதனால் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மை, அதே சமயம் யாருக்கு பாதிப்பு என்று ஆராய்ந்து பார்க்கும்போது என்னென்ன நிகழ்வுகள் இந்த குரு வக்ரத்தினால் நடைபெறப் போகின்றன, கும்பராசிக்காரர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாக கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க குரு பகவான். தனாதிபதியும் லாபாதிபதியுமாக திகழக்கூடிய குரு பகவான் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் வலுவாக இந்த தருணத்தில் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி விடாது. ஏனென்றால் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி நவம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே ஜென்ம சனியின் ஆதிக்கத்தில் குரு பகவானுடைய வக்ரம் பெரிய அளவில் சிரமத்தை நிச்சயமாக ஏற்படுத்தாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது இயற்கையாகவே சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாவ கிரக சேர்க்கையாலும் தன்னுடைய சுபத்துவ தன்மையை இழக்காமல் முழு சுபகிரகமாக எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் சஞ்சரிக்கக்கூடிய ஒரே கிரகமாக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் நேர்கதியில் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்ட சாதுவாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது சாது மிரண்டால் காடு தாங்காது என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக விளைவிக்க வல்லது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பொதுவாக குரு பகவான் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். ஆனால் வக்ரம் பெறும்போது அதில் மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இந்த வேளையில் எந்த ராசிக்காரர்களுக்கு யோகம் என்றால் ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி மற்றும் துலாம், தனுசு போன்ற ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கும்ப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுநிலையான பலன்தான் உண்டு. அதிகமாக பாதிப்பு யாருக்கு என்றால் நிச்சயமாக கன்னி ராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்கள் மற்றும் மேசராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. அதே போன்று விருச்சக ராசிக்காரர்களுக்கும் சற்று கூடுதல் கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு வக்ர பயிற்சி அமைய போகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுநிலையான பலன்தான் இந்த தருணத்தில் கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் சஞ்சரிக்கக்கூடிய இடம் சாதகமற்று இருந்தாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் எதிர்பாராத நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக பெறுவதற்கான யோகமும் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அந்த வகையில் குரு பகவானுடைய சுப பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்களில் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அஷ்டமஸ்தானம், தொழில் ஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்தில் குரு பகவானுடைய சுப பார்வை அபரிவிதமாக கிடைப்பதால் எதிர்பார்க்கிற சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் விலகும். அஷ்டம பாதிப்புகளால் சந்தித்து வந்த பல்வேறு வகையான கடுமையான நெருக்கடிகள் விலகி முன்னேற்றம் நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில் ரீதியாக எதிர்பாராத அதிரடியான மாற்றத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வையால் வலுவாக பெறலாம். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சுப விரய செலவுகள் அதிகரிப்பதோடு மகிழ்ச்சியும் மன நிறைவும் மன நிம்மதியும் பெறுவதற்கான ஒரு சூழல் குருவின் அமைப்பு காரணமாக மட்டும்தான் கும்பராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது ஜென்மசனியின் பிடியில் இருப்பதால் இந்த வேளையில் குருவும் வக்ரகதியில் திரும்புவதால் எல்லா பணிகளிலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளிலும் ஈடுபடக்கூடாது. பொறுமையுடனும் நிதானத்துடனும் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் தெளிவு பிறக்க வேண்டும் என்றால் அத்தனை முடிவுகளையும் வெளிப்படையாக எடுப்பது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மறைவாக நீங்கள் மற்றவர்களுக்கு நல்லது செய்தாலும் கூட அது இந்த வேளையில் உங்களை சந்தர்ப்பவாதியாக தான் காட்டி கொடுக்கும் என்பதால் அனைத்திலும் மறைவற்ற ஒரு சூழ்நிலையாக கையாளுவது நல்ல மாறுதலை பெற்றுத்தரும். உங்களுடைய தொழில் ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சி திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இடமாறுதல், வீடு மாறுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான மாறுதல்கள் ஏற்பட்டாலும் மிக பெரிய அளவில் மாற்றம் வலுவாக கிடைக்கும். புதிதாக வீடு, வீட்டு மனை வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும். தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக எந்த பணியை செய்தாலும் நீங்கள் திட்டமிட்டபடி சிறப்பாக செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வக்ரம் பெற்று தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. ஏழரை சனியில் முக்கால்வாசி கடந்துவிட்ட இந்த சூழலில் பல்வேறு வகையான சிரமங்கள் நிச்சயமாக விலகுங்க. ஜென்ம சனியில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க இந்த குருவின் வக்ரம் என்பதில் சந்தேகமே இல்லை. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட கவலை அளித்து வந்த மனதிற்கு நிம்மதி கொடுக்க இயலாத பல விஷயங்களில் சிறப்பான மாறுதல்களை வலுவாக வக்ரம் பெறக்கூடிய குரு பகவானுடைய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சாது மிரண்டால் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய செயல்பாடுகள் மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை விளைவிக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. உத்தியோக ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல பணிகள் சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. தற்காலிக பணியாளர்கள் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மிக பெரிய அளவில் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு.
ஏனென்றால் தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் மிகவும் அபரிவிதமாக பார்க்கிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் குறைந்து உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலை மனதிற்கு நிறைவையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் திட்டமிட்ட பணிகளை சிறப்பாக செய்து முடித்து ஒன்றிய மற்றும் மாநில அரசின் விருதுகளை பெறக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக கும்பராசிக்காரர்களுக்கு குருவின் வக்ரம் உறுதிப்படுத்துகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியாக உங்களது செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறுவதோடு மட்டுமல்லாது செல்வாக்கை உயர்த்தி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் வலுவாக பெற்றுத்தரக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சி நிறைவாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கிறபடி கும்பராசிக்காரர்களுக்கு விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பல்வேறு வகையான தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றத்தை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அவசரப்பட வேண்டாம். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் பொறுமையாக திட்டமிட்டு செய்வது பெண்மணிகளுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையும். அதே சமயம் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அனைத்திலும் அதிரடியான மாற்றம், சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும்.